செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி அருகே அரசு பேருந்து உட்பட ஐந்து வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்தில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் நவீனிடம் கேட்கலாம். வணக்கம் நவீன், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன? போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கா? கூடுதல் தகவல்கள்.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் பரனூர் சுங்கச்சாவடி அருகே அடுத்தடுத்து ஐந்து வாகனங்கள் மோதிக்கொண்டதால் கடுமையான போக்குவரத்து நெரிசலானது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது திருவண்ணாமலையிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அந்த அரசு பேருந்து முன்னால் சென்ற கார் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் வந்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மொத்தம் ஐந்து வாகனம், நான்கு கார்கள் மற்றும் ஒரு அரசு பேருந்து உட்பட மொத்தம் ஐந்து வாகனங்கள் வந்து தொடர்ச்சியாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தின் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டு வருகிறது. அதாவது திங்கட்கிழமை பக்ரீத் பண்டிகை மற்றும் நாளை ஞாயிறு விடுமுறை கொண்டாடுவதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களை நோக்கி சென்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விபத்து ஏற்பட்டதன் காரணமாக சென்னை திருச்சி மற்றும் திருச்சி சென்னை ஆகிய இரண்டு தேசிய நெடுஞ்சாலைகளிலும் தற்போது கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வருகிறது. இந்த போக்குவரத்து நெரிசலானது மகேந்திரா சிட்டியை கடந்து சிங்கப்பெருமாள் கோயில் வரை அந்த போக்குவரத்து நெரிசலானது நீடித்து வருகிறது. இதனை சரி செய்யும் பணிகள்ல போக்குவரத்து போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் ஏற்கனவே இந்த பரனூர் சுங்கச்சாவடியில வந்து அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வழக்கம். இந்த விபத்தின் காரணமாக தற்போது அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் வந்து அணிவகுத்து நிற்கக்கூடிய இந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கார்கள் விபத்துக்குள்ளான சம்பவத்துல வந்து அங்கிருக்கக்கூடிய வாகன ஓட்டுநர்கள் வந்து அரசு பேருந்து ஓட்டுநரிடம் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டதன் காரணமாக இந்த கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை சரி செய்யும் பணிகள்ல போலீசார் வந்து தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி நவீன், உங்களுடைய கள தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.